ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி 19, 2025 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் 108 ரூபாய்க்கும், 10 கிராம் 1080 ரூபாய்க்கும், ஒரு கிலோ 1,08,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 65 ரூபாயும் 8 கிராமிற்கு 520 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 8,765 ரூபாய்க்கும், 8 கிராம் 70,120 ரூபாய்க்கும், 10 கிராம் 87,650 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 65 ரூபாயும் 8 கிராமிற்கு 520 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 8,035 ரூபாய்க்கும், 8 கிராம் 64,280 ரூபாய்க்கும், 10 கிராம் 80,350 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.